ஒருத்தன் நல்லது பண்ணான்னு அவனை கூப்பிட்டு வச்சு பாராட்டினா மட்டும் போதுமா சார்? அவன் உசுருக்கு ஒரு ஆபத்துனா அந்த உசுறு மேல உடம்புல இருந்து பிரியிற வரைக்கும், லைட்டுக்கு போற வரைக்கும் உட்கார்ந்து வேடிக்கையை பார்த்துட்டு இருப்பா. அது என்ன ஏதுன்னு கூப்பிட்டு விசாரிக்க வேண்டாம். இந்த மாதிரி இளைஞர்கள் இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு இவர் ஒரு எடுத்துக்காட்டு, முன்னுதாரணம். இவரை நான் மனசார பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் நிமல் ராகவன் இருக்காப்புல இல்லையா, ஏரி மனிதன் அந்த மனுஷனை அவரை கூப்பிட்டு வச்சு அவர் ஒன்றும் போயிட்டு என்னைய பாராட்டுக்க, நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி முதல்வர்கிட்ட போயிட்டு லெட்ரு மனுவெல்லாம் எதுவும் போடலை. இவர் பண்ற வேலையை பார்த்து முதல்வர் உண்மையிலே மனசார பாராட்டியிருக்கார். ஏன்னா இப்படி ஒரு பயலா நாம எவ்வளவு கடை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம், அங்கெல்லாம் எதுக்குமே போகாம இந்த பைய பாருங்களே மக்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு மலைப்பு இருக்குமா இருக்காதா? அவனும் பொழைக்க தெரியாதவன். துபாயில நல்ல இன்ஜினியர் வேலை, நல்ல இன்ஜினியர் வேலை. இங்க கஜா புயல்ல ஊருக்கு லீவுக்கு வந்திருக்கா. அப்ப கஜா புயல் சேர்த்தாப்புல வந்திருக்கு. வந்த இடத்துல அவன் படுற கஷ்டத்தை பார்த்து பிள்ளைக்கு மனசு தாங்கலை நிமல் ராகவனுக்கு. உடனே என்ன பண்ணிட்டாப்புல, இறங்கி வேலையை பார்த்து இவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு பயம் இல்லையே, ஒருத்தன் இல்லப்பா, எல்லாரும் உட்கார்ந்து வேடிக்கை, அது அன்னன்னைக்கு பிரச்சனைக்கு அப்பப்பைக்கு என்னென்ன சொல்யூஷனோ அதை மட்டும் பண்ணிட்டு போயிடுறாங்க. இவங்களோட மெயின் பிரச்சனை என்ன, தண்ணி பிரச்சனை, அதை நம்ம தீர்த்து வைப்போம்னு சொல்லி அதுக்கப்புறம் இறங்கி இது என்னென்னலாம் பண்ணணும், எப்படி எல்லாம் செய்யணும். முதல்ல அந்த பையன் அந்த பேராவூரணி பக்கத்துல ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த குளத்துலதான் இறங்கி வேலை பார்த்துருக்காப்புல. இறங்குறப்ப வாயில வராத வார்த்தைன்னு கிடையாது. பாரு, நல்லா சம்பாதிக்கிற பொழப்ப விட்டு விட்டு சுத்தம் பண்றேன், இது பண்றேன், அது பண்றேன்னு சொல்லி ஊரை சுத்திக்கிட்டு திரியுது அப்படின்ற மாதிரி வந்து காது படவே பேசி. ஆனா அந்த பையன் எதையுமே காதுல வாங்கல. வெறும் ஒரு 110 நாள் எவ்வளவுதான் வேலை பார்த்துருக்காப்புல, நினைச்சதை செஞ்சு முடிச்சுட்டான். சார், அவ்வளவு சப்போர்ட் இருந்தாலே நாம செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிறதுக்கு நம்மளால வந்து சாதாரண காரியம்லாம் கிடையாது. ஆனா அந்த பையன் செஞ்ச ஊரே எதிர்த்து இருக்கு. வீடு முதற்கொண்டு, வீட்டுல இருக்க முதற்கொண்டு, உன்னை இதுகாரா படிக்க வச்சேன், ஊருக்கு உதவுறதுக்கு நீ யாருடா, முதல்ல உன்னைய படிக்க வச்சோம்ல, உன்னைய வேலை பார்க்க வச்சோம்ல, உன்னைய இவ்வளவு தூரம் வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சோம்ல, எங்களை கவனிடா அப்படின்னு வீட்டுல இருக்கவங்க கேட்டா அது நியாயம். ஆனா இது எல்லாத்தையும் வீட்டுல இருக்க சப்போர்ட் எல்லாம் வந்து இல்லாம இந்த வேலையை அவர் பார்த்துருக்க முடியாது. வீட்டுல இருக்கவரும் சேர்ந்து தான் பார்த்துருவா. பட் ஆனா ஒரு சராசரி மனுஷனுக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு குவாலிட்டியும் இவங்கிட்ட இல்லை. என்னன்னா நான் நல்லா இருக்கணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும், நான் எப்படி சொத்து சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இது வரைக்கும் மனுஷன் கிட்டத்தட்ட 200க்கு மேற்பட்ட ஏரிகள் உள்ளூர் வெளி, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு, ஆந்திரா, உத்தரப்பிரதேச, பீகார், ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், இப்போ ஆப்பிரிக்கா வரையும் கிளம்பி போயிருக்காப்புல. எல்லா இடங்கள்லையும் மனுஷன் இறங்கி வேலை பார்த்து ப்ரூவ் பண்ணிட்டு வந்திருக்காரு. இந்த சொல்லுவாங்கல்ல, பிரதமரை பார்த்து சொல்லுவாங்க, இவர் விஜயை பார்த்து சொல்லுவாங்க, சோழ மண்டலத்தில் கால் வைத்த இன்னொரு சோழர், ஒரிஜினல் சோழன் அவன் தான். கரிகால சோழனா இருக்கட்டும், ராஜராஜ சோழனா இருக்கட்டும், ராஜேந்திர சோழனா இருக்கட்டும், ஒட்டுமொத்த பிளெஸிங்ஸும் நிமல் ராகவன்ட்ட ஒரு சேர உட்கார்ந்துருக்கு. அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த மனுஷன் இவ்வளவு வேலைகளை பார்க்க முடியும். இப்ப அந்த மனுஷன் ரெண்டு பிரச்சனை ஃபேஸ் பண்ணியிருக்காப்புல. நினச்சு பாருங்க, பட்டுக்கோட்டையில ஒரு இடத்துல மண் எடுக்கிறாங்க. அதாவது எங்கேயுமே இவங்க சொல்ற மாதிரி மண் எடுத்தது இல்லைன்னு கிடையவே கிடையாது. சொன்னதுக்கு மேல 1 2 எடுத்தா பரவாயில்ல. அவங்க எடுக்கிறதெல்லாம் பார்த்தா இந்த சொல்லுவாங்கல்ல, பூமி தாய்ம்பாங்கல்ல, பூமி தாய் வந்து மார்ல அடிச்சுக்கிட்டு அழுகும், ஐயோ என்னை இப்படி சுரண்டுறாங்களே அப்படின்ட்டு. ஆனா அதெல்லாம் காதுல விழுகாது யாருக்கு, கவர்மெண்ட் கண்டுக்காது. நிமல் ராகவனோட கோரிக்கை என்னன்னா, அவர் இந்த நீர்நிலைகளை சுத்தப்படுத்துறப்ப இந்த அரசாங்க அதிகாரிகள் இருக்காங்கல்ல, இந்த வட்டாட்சியர், கொட்டாட்சியர், புட்டாட்சியர்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் வந்து விசுக்கு விசுக்குன்னு வந்துட்டு போயிட்டு, ஒழுங்கா வேலை பார்க்குறாங்களா, வேற எதுவும் அந்த இதெல்லாம் பண்ணலையே அப்படின்ற மாதிரிலாம் பார்ப்பாங்களா. மண்ணை எடுத்துக்கிட்டு திரியிறாங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, மண்ணை எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த லாரியில மண் எடுக்கிறவங்க, அந்த லாரி டிரைவரு எவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவனை அதே லாரியை வச்சு ஏற்கனவே ஒன்று நடந்துச்சு இல்லை திருமயம் பக்கத்துல, அதே மாதிரியே கொல்ல பார்த்துருக்கேன், ஜஸ்ட் மிஸ். இதை நிமல் ராகவன் கண்டிக்கிறாப்புல, ஐயா இப்படிலாம் பண்ணாங்கன்னா நாளைக்கு நாங்களாம் இருக்க மாட்டோம், நாங்களும் இருக்க மாட்டோம், ஓட்டு மொத்தமா நாசமா போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. இது இல்லாம கமுதியில எங்கெங்கேயோ போயிட்டு வந்தா சொன்னா, நம்ம ஊர் கமுதியில ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இந்த தம்பியை கூப்பிட்டு வச்சு இந்த அவ ரொம்ப நாளா இருக்கிற அந்த பிரச்சனை, ரொம்ப நாள் ராமநாதபுரத்துல இந்த 5 வண்டியை வச்சு தள்ளிட்டு 5 குடத்தை வச்சு தள்ளிட்டு போவாங்கல்ல, அந்த அளவுக்கு கமுதியில பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை எல்லாத்தையும் கொஞ்சம் தீர்த்து கொடுக்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையை கூப்பிட்டா, நீ வந்தியன்னா உன் குடும்பத்துல ஒரு வாரிசு காணாம போயிருன்ற ரேஞ்சுக்கு மிரட்டியிருக்காங்க. கவர்மெண்ட் ஆபீசர் தடுத்துருக்காங்கப்பா. எனக்கு அதான் புரியல, கவர்மெண்ட் ஆபீசருக்கு இதை தடுக்கிறதுக்கு என்ன வேலை? அவன் என்ன ஃப்ராடு பண்ண வந்தானா, இல்லை வேற ஏதாச்சும் வந்து கொள்ளையடிக்க வந்தானா, இல்லை ஏமாத்த வந்தானா? எதுக்கு வந்தான், எதுக்கு வர்றேன்னா, அவன் வந்தா ஊர்ல உள்ளவங்க நிம்மதியா இருப்பாங்க. அவங்க உண்மை அவங்க கஷ்டம் தீரும், அதுக்காகத்தான் அவனை கூப்பிடுறது. ஆனா அவன் வந்தா கஷ்டம் தீர்ந்து போட்டா அப்புறம் நம்மளாம் எதுக்கு இருக்கோம், நமக்கு என்ன கிடைக்கும் இதுல? அவங்க நிம்மதியா இருக்கிறதுனால நமக்கு நிம்மதி வந்துருமா என்ன? நமக்கு பங்கு அதை கொள்ளையடிக்கிறவன், கொலை பண்றவன், இது என்னென்ன திருடி திங்கிறவன், இது அத்தனையும் வந்து யாரா இருந்தாலும் welcome பண்றாங்க. அது ஊரு எதிர்ப்பு தெரிவிக்க இவங்க வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து உள்ள வச்சிருப்பாங்க. ஆனா ஊர் யாருக்கு ஆதரவு தெரிவிக்குதோ அதுக்கு இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சு உட்காந்துருவாங்க. அதுதான் நடக்குது. அந்த பயலுக்கு மிரட்டல் போயிருக்கு சார்.
தனிப்பட்ட முறையில மிரட்டல் போயிருக்கான். வந்து என்ன எவன் மிரட்டினான்னு தெரியல, அதிகாரியா அரசியல்வாதியா இல்ல ஊர்ல அந்த ஆல்ரெடி கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கவனா பவர்ல இருக்கிறவனா எவன்னு தெரியல. அந்த பையனை வரவிடாம பண்ணான். அந்த பையனை இப்போ ஒதுங்கிட்டான். எனக்கு ஏன்டா பிரச்சனை, என்னைய உலகம் பூரா தேடிக்கிட்டு இருக்காங்கடா, நான் ஏன்டா உங்ககிட்ட வந்து சண்டை போட்டு நிக்கணும்? இப்ப அந்த பையன் வராததுனால யாருக்கு நட்டம்? யாருக்கு நட்டம்? அந்த ஊர் மக்களுக்கு. அந்த பையன் வந்தா யாருக்கு லாபம்? அந்த பையன் வரலன்னா யாருக்கு, வந்தா யாருக்கு நட்டம், வரலன்னா யாருக்கு நட்டம்ன்றது தெரிஞ்சு. வந்தா யாருக்கு நட்டம்? ஆல்ரெடி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்ல, ஆல்ரெடி திருடு தின்னுக்கிட்டு இருக்காங்க இல்ல, இவங்க ஒட்டுமொத்த இதுவும் வந்து வெளியில தெரிஞ்சு போயிடும்ல. அதுக்கு தான் இது வெளியில யாருக்கும் தெரியல, ஊர் மக்களும் வெளியில சொல்ல முடியாம தவிக்கிறாங்க. இதுக்கு இப்ப ஐயா என்ன, அதாவது நாட்டு மக்கள் மேல, மாநில மக்கள் மேல, மாநில உரிமைக்காக, மக்கள் படுற கஷ்டத்துக்காக, மக்களுக்காக உழைக்கிற நம்ம முதல்வர் என்ன பண்ணணும்? எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே இந்த நிமல் ராகவனை நீர் மேலாண்மையா இதுவா ஆக்கிடலாம், அமைச்சரா ஆக்கிடலாம். ஏன் பண்ண மாட்டேன்றாங்க? ஒரு தனி மனுஷனால இவ்வளவு மக்களுக்கு இவ்வளவு தூரம் எந்த ஒரு ஹெல்ப், ஆனா ஃபண்டிங் வருது, நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு தனி மனுஷனுக்கு வர ஃபண்டிங் வேற, ஒரு அரசாங்கம் பண்ண போற ஃபண்டிங் வேற. இப்படி பண்ணா தமிழ்நாடு வேற லெவல்ல போகும். எந்த காலத்துலயும் தண்ணி இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை தமிழ்நாட்டுல வரவே வர, ஏன் இந்தியாவிலே வராது. இந்த பையனை தூக்கி உட்கார வச்சோம்னா ஏன் உட்கார வைக்க மாட்டேன்றாங்க? அட்லீஸ்ட் அவரை கூப்பிட்டு வச்சு என்னப்பா செய்யலாம், ஏதுப்பா செய்யலாம், நீ இன்சார்ஜ் எடுத்துக்க, என்னென்னமோ என்ன வேணாலும் பண்ணு, நம்ம ஊரை பிச்சைக்கார ஊரா மாத்திராது, ஐ மீன் பிச்சைக்கார நாடா விட்டுறாத, வேற எதுவும் இல்லை, தண்ணிக்கு கையேந்த விட்டுறாத. இந்த பாகிஸ்தான் அணைய நம்ம பாகிஸ்தான் சைடுல இந்த சிந்து அந்த இது நம்ம அணைய போடுறோன்றோம், நம்ம ஊர்ல காவிரி போடுறோன்றோம், இன்னும் வந்து நதிநீர் இணைப்பு திட்டம் என்னென்னமோ சொல்றோம். இதெல்லாம் அந்த பையன் கையில கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், 10 வருஷத்துல பக்காவா எல்லாத்தையும் முடிச்சிருவான். அதுக்கப்புறம் நீ அதாவது எந்த ஒரு ஸ்டேட்டும் தண்ணிக்காக சண்டை போடாது. இப்ப இருக்கிறதுல பெரிய பிரச்சனை, ஒருவேளை சொல்றாங்க தேர்டு வேர்ல்டு வார்னு ஒண்ணு வந்தா அது வந்து தண்ணி காய்ச்சா வரும்னு. வேர்ல்டு வார்லாம் வர வேணாம், ஸ்டேட்டு வாரே வரும். இப்போ கொஞ்ச நாள்ல வந்து அடிச்சுக்குவாங்க, எவ்வளவு தண்ணி உள்ள போகுது, குளத்தை தூர் வராம உட்காந்துருக்காங்க சார். அப்படின்னா அதாவது கவர்மெண்ட் எல்லா ஃபண்டிங்கும் பண்ணுது, ஆனா கவர்மெண்ட் பண்ற ஃபண்டிங்கை இந்த பண்ணாடைங்க ஒழுங்கா பண்றாங்களா இல்லையான்றதுதான் தெரிய மாட்டேங்குது. ஆனா இந்த பையன்கிட்ட கொடுத்தோம்னா கண்டிப்பா எல்லாம் வரும். ஏன் அதை பண்ண அட்லீஸ்ட் உங்களால அவனை வந்து ஏத்துக்க முடியல, சேர்த்துக்க முடியலனாலும் அவனை வச்சுக்கவாது முடியுதா? ஊர் மக்கள் உங்ககிட்ட காசா கேட்டாங்க, கவர்மெண்ட் கிட்ட காசா கேட்டாங்க, கவர்மெண்ட்ட காசே கேட்கலையே, நாங்க போட்டு பண்ணிக்கிறோம்னா எங்களை அவனை மட்டும் எங்க கிட்ட விடுறான்னாங்க. அதுக்கு ஒரு கொடுத்தா ஒட்டு மொத்தமா நாங்க வந்து குழியில போட்டு முடிச்சிருவோன்ற லெவலுக்கு இருக்காங்க. ஏன்னா இவன் ஊருக்கு வந்தான்னா பல பிரச்சனை தீரும், பல பிரச்சனை தீர்ந்து போச்சுன்னா இவங்களுக்கு அதுக்கப்புறம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சொல்ல முடியாது, அரசாங்கமே இவனை கண்டு பயப்படலாம், பல அரசாங்கங்கள் இவனை கண்டு பயப்படலாம். ஏன்னா இன்னைக்கு மேஜர் பிரச்சனை காத்து புடிச்சு ஆல்ரெடி காலி, அது ஆல்ரெடி வந்து அதை சுவாசிச்சா செத்து போயிடுன்ற லெவல்ல இருக்கு. இப்ப அடுத்து தண்ணிக்கு வர்றாங்க. இப்ப அந்த தண்ணி அந்த பையன் வந்து பத்திரப்படுத்தி, இந்த ரேங்கோன்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த படம் அந்த ரேங்கோவோ, அந்த ரேங்கோ தான் நினைக்கிறேன். அந்த தண்ணியை வச்சு என்னென்னலாம் பண்ணுவாங்கன்ட்டு. இப்போ அந்த மாதிரி வறண்ட பூமி, அதை செத்து போன பூமிக்கு உயிர் கொடுத்துருக்கான் சார். செத்து போயிடுச்சு அது. செத்து போனதை மறுபடியும் வந்து அவனோட முயற்சினால உசுரா கொண்டு வந்து முன்னாடி எல்லாரும் நிப்பாட்டி இருக்கான். அவ்வளோ பேர் கண்ணீர்ல தண்ணி கொண்டு வந்து கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு பையனை கொஞ்சம் கூட எந்த விதமான கூச்சமும் இல்லாம கொன்னுடு ஓண்டு மிரட்டுறாங்க. இதுக்கு என்ன பண்ண போறோம் சொல்லுங்க பாப்போம். நன்றி.